இன்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய வரலாற்றில் மிக முக்கிய திருப்பமாக கடந்த 11/8/2021 அன்று தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சிவா நினைவிடத்தில் அமைந்திருக்கிற பாரத் மாதா சிலை அமைந்த அந்த கோயில் 11/8/2021 அன்று அன்றைக்கு புதிதாக ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசால் அந்த ஆலயம் பூட்டப்பட்டது. அது வழிபாட்டு தலம் அல்ல என்று சொல்லி பூட்டியிருந்தார்கள். அதே 11/8/2022 ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பாரத தேசம் முழுவதும் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய நினைவிடங்களில் ஒரு மாத காலம் அஞ்சலி செலுத்தலாம், 75வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரு மாத காலம் அஞ்சலி செலுத்தலாம் என்று அரசாணை பிறப்பித்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய நினைவிடங்கள் எல்லாம் திறக்கப்பட்டு மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. ஆனால் தமிழக அரசு, ஸ்டாலின் தலைமையிலே இருக்கிற திமுக அரசு என்றைக்கு சுதந்திர போராட்ட தியாகிகளை மதித்ததும் இல்லை, அவருடைய வரலாற்றை நாட்டுக்கு திருப்பி சொல்லுவதும் இல்லை என்ற நிலைப்பாட்டோடு ஒவ்வொரு இடத்திலையும் நாங்கள் மாலை அணிவிக்க சென்றபோது ஒரு பகுதியாக என்னுடைய தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில துணைத் தலைவர் என்ற வகையில் பாரத் மாதா சிலைக்கு மாலை அணிவிப்பதற்கு சுப்பிரமணிய சிவா நினைவிடத்திற்கு சென்றபோது மாலை அணிவிக்க கூடாது என்று தடுக்கப்பட்டோம்.
அதோடு மட்டுமல்ல, அதை மீறி நாங்கள் மாலை அணிவித்து விட்டு வந்ததற்கு பின்பு 3 நாட்கள் கழித்து எங்கள் மீது வழக்கை தொடர்ந்தார்கள். அந்த வழக்கில் 14/8/2022 அன்று நான் வாழப்பாடியிலே நடைபெற்ற சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறுகிற வகையிலே நடத்திய 75வது ஆண்டு மகிழ்ச்சி தினமாக கொண்டாடுவதற்காக நடத்திய இருசக்கர பேரணியில் கலந்து கொள்வதற்கு சென்றபோது என்னை கைது செய்தார்கள். கைது செய்து அதற்கு பின்பு மருத்துவரிடம் என்னை அழைத்து சென்றபோது என்னுடைய உடல்நிலை கருதி என்னை சேலம் மருத்துவமனையிலே அனுமதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு மருத்துவர்களெல்லாம் அவருக்கு இரத்த கொதிப்பு இருக்கிறது, இதயத்திலே அடைப்பு இருக்கிறது, உடனடியாக என்ஜிஓ எல்லாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் அறிக்கையிலே தந்த பின்பும் கூட அதை ஏற்று பெண்ணாகரம் மாஜிஸ்ட்ரேட் வந்து என்னை ஐசியூவிலே தான் அவசர சிகிச்சை பிரிவிலே எனக்கு ரிமாண்டு கொடுத்து விட்டு சென்றார். ஆனால் மறுநாள் 2 நாள் இடைவெளியில் தமிழக முதலமைச்சருடைய நேரடி தலையிட்டார். எதற்காக என்றால், அன்றைக்கு செந்தில் பாலாஜியினுடைய சாராய ஊழல் மந்திரி செந்தில் பாலாஜியினுடைய பெயில் கேன்சல் ஆகியற்று. அந்த செய்தியை அடக்க வேண்டும், மாற்று செய்தியை போட வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு என்னுடைய மருத்துவர்களோடெல்லாம் பேசி எனக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து உடனடியாக என்னை சேலம் சிறைச்சாலையில் அடைத்தார்கள். நான் மட்டுமல்ல, இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட எங்களுடைய மாநில செயலாளர் வெங்கடேசன், எங்களுடைய மாவட்ட தலைவர் பாஸ்கரன், இரண்டொரு ஒன்றிய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் 11 பேர் சிறையில் அடைக்கப்பட்டோம். 15 நாட்கள் கழித்து இங்கேயெல்லாம் எங்களுக்கு ஜாமீன் கிடைக்காமல் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியால் எங்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டு கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த வழக்கு நடைபெறுகிறது. 36 வாய்தா, 15 அரசு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 11 பேர். அது அரசாங்க தரப்பிலே கொடுத்து சொன்ன குற்றம் என்னவென்றால், ஆலயத்தினுடைய பூட்டு உடைக்கப்பட்டது, அந்த கேட்டினுடைய நாதாங்கி சிறிதளவு சேதமாகி இருக்கிறது, சேத மதிப்பு 600 ரூபாய், 600 ரூபாய் சேத மதிப்பை ஏற்படுத்தியதாக சொல்லி எங்கள் மீது வழக்கு. அதற்குத்தான் 15 நாள் சிறை தண்டனை. என்னை கைது செய்ய போதே கைது செய்து இங்கே இருந்து பெண்ணாகரத்துக்கு அழைத்து கொண்டு போய் தருமபுரிக்கு வந்து, தருமபுரியிலிருந்து மறுபடியும் சேலம் வந்து, சேலத்திலிருந்து மறுபடியும் என்னை மருத்துவமனை கொண்டு வந்து சேர்க்கிற வரை அவர்கள் ஒரு SP, 4 DSP, 12 inspector, 26 sub inspector, நூற்றுக்கணக்கான கான்ஸ்டபிள்கள் அவர்களுக்கு டிஏ கொடுத்திருக்கிறார்கள். 36 வாய்தா இன்றைக்கு வழக்கு நடந்து 36 வாய்தாவுக்கும் பாப்பாரப்பட்டியிலிருந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து போனது. இதெல்லாம் கணக்கு பார்ப்பீர்களானால் 20-30 லட்சம் ரூபாய், 600 ரூபாய் சேதம் என்று சொல்லி 30 லட்சம் ரூபாய் செலவு செய்து என் ஒருவனை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு பெரிய பிரம்ம பிரயாத்தனத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்தார். இன்றைக்கு கடைசியில் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் பின் தர்மமே வெல்லும் என்ற உணர்வோடு இன்றைக்கு தருமபுரி நீதிபதி எங்கள் அனைவரையும் விடுதலை செய்ததோடு மட்டுமல்லாமல் தமிழக அரசால் சாட்டப்பட்ட எந்த குற்றமும் நிரூபிக்கப்படவில்லை. அரசு சுமத்திய அத்தனை குற்றங்களும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள். அதை நிரூபிப்பதற்கு காவல்துறையாலோ தமிழக அரசு அதிகாரிகளாலோ முடியவில்லை. ஆகவே விடுதலை செய்கிறேன் என்று நீதிபதி விடுதலை செய்திருக்கிறார். இந்த நேரத்திலாவது, இந்த நல்ல நேரத்தில் நான் ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும். உங்கள் மீது, தமிழக அரசு மீது, இந்த கைது செய்த காவல்துறை அதிகாரிகள் மீது நாங்கள் மான நஷ்ட வழக்கை போடலாம். போடுகிற போது உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறும், இது தெரியும் எங்களுக்கு. இருந்தாலும் என்ன செய்வது? அரசாங்கத்தை ஆளுகிறவர்கள் சொல்லுகிற போது காவல்துறை கேட்டுத்தானே ஆக வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்தீர்கள். அதற்காக பரவாயில்லை. ஆனால் அதே நேரத்தில் முதலமைச்சரை, தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்வது, பாரத மாதா என்பது இந்த தேசத்தின் தெய்வம் பூமாதேவி என்று நாம் எப்படி சொல்லுகிறோமோ அப்படி இந்திய மண், இந்த தேசம், இந்த தேசத்தையே நாம், இந்த நாட்டைத்தான் தாயாக வணங்குகிறோம். தாயாக வணங்குவது மட்டுமல்ல, கடவுளாக வணங்குகிறோம். ஆக பாரத மாதா சிலை என்பது அது இந்த தேசத்தின் கடவுள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆக அதை பூட்டி வைப்பதோ அதற்கு மலர் மாலை அணிவிப்பதை தடுப்பதோ கூடாது என்பதோடு மட்டுமல்ல, அது இருக்கிற இடத்திலே நீங்கள் பாரத மாதா நினைவாலயம் என்று எழுதி வைத்திருக்கிறீர்கள். செக்கெது சிவலிங்கம் எது என்று தெரியாத கேடுகட்ட ஆட்சியை ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். யாருக்கு நினைவாலயம் என்று எழுதுவார்கள்? இறந்து போனவர்களுக்கு, மறைந்து போனவர்களுக்கு, அவர்களை நினைவு கூறுவதற்கு. பாரத மாதா இறந்து போய்விட்டார்களா? பாரத மாதா மறைந்து போய்விட்டார்களா? பாரத மாதாவுக்கு எதற்கு நினைவாலயம்? பாரத மாதா இந்த தேசத்தின் தாய், இந்த தேசத்தின் கடவுள். ஆக அதற்கு போய் நினைவாலயம் என்று இன்றைக்கும் எழுதி வைத்திருக்கிறீர்கள். கொஞ்சம் திருந்துங்கள். திருந்தாவிட்டால் 2026 இந்த மக்கள் உங்களை திருத்துவார்கள் என்ற எச்சரிக்கை இந்த நேரத்தில் வைக்க விரும்புகிறேன். அதற்கு நாங்கள் வழக்கு போகிறோம். எனக்கு ஏற்பட்ட நட்டத்திற்கல்ல, எனக்கு ஏற்பட்ட இந்த இழி செயல்களுக்கல்ல, என்னை சிறையில் அடைத்ததற்கல்ல நாங்கள் வழக்குக்கு போக போறதில்லை. ஆனால் நாங்கள் வழக்குக்கு எதற்கு போகிறோம் என்றால், பாரத மாதா ஆலயம் என்று எழுதப்பட வேண்டும், பாரத மாதா நினைவாலயம் என்பதை அகற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் வழக்கு தொடரப்போகிறோம். அதற்கு மட்டும் நீங்களாக செய்துவிட்டால் நாங்கள் வழக்குக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை என்றால் நாங்கள் வழக்குக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், சுப்பிரமணிய சிவா கனவு கண்டதும் பாரத மாதாவுக்கு ஆலயம் கட்டுவதற்காகத்தான். அதற்காக தான் அவர் நிதி திரட்டினார். அதற்காக தான் 6 ஏக்கர் நிலத்தை அந்த பாப்பாரப்பட்டியிலே வாங்கினார். அந்த இடத்திலே தான் இப்பொழுது இந்த ஆலயமும் அமைத்திருக்கிறார்கள். அதிமுக ஆட்சி இருந்தபோது அது இந்து சமய அறநிலைத்துறையினுடைய இந்து கலாச்சாரப்படி கட்டப்பட்ட ஆலயம். கோபுரம் இருக்கிறது, கலசம் இருக்கிறது, உள்பிரகாரம் இருக்கிறது, வெளிப்பிரகாரம் இருக்கிறது, சுற்று வட்டாரம் இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஆலயத்தினுடைய அனைத்து அம்சங்களோடு கட்டப்பட்டதுதான் பாரத மாதா ஆலயம். ஆனால் அவருடைய ஆட்சி போய் அவர்கள் திறப்பதற்கு முன்பு திமுக ஆட்சி வந்துவிட்ட காரணத்தால் 2021 திறப்பு விழா நடத்துகிற போது அதற்கு பின்பு நினைவாலயம் என்று எழுதி வைத்துவிட்டு 11/8 அன்று அந்த ஆலயத்தை பூட்டினார்கள். அதே அது சக்தி உள்ள தெய்வம் என்பதால் அதே 11/8/2022 ஒரே ஆண்டில் அவருடைய கைவிலங்கு உடைத்தெறியப்பட்டது என்பதை நாடு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும், பாரத மாதா சக்தி வாய்ந்தவர். அந்த பாரத மாதாவை வாழ்க என்று சொல்லுகிற எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி, பாரத் மாதாக்கு ஜெய் என்று முழக்கமிடுகிற எங்கள் முழக்கம் தமிழகத்தினுடைய செஞ்சார்ஜ் கோட்டையிலே மிக விரைவிலே முழக்கமாக ஒலிக்கப் போகிறது. இதையாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சேலம் பெருங்கோட்டை மாநாடு தள்ளி போயிருக்கு, அது எப்போ சார் நடத்துகிற திட்டமிட்டிருக்கீங்க? இல்லை யார் யார் பங்கேற்பாங்க?
மத்திய எங்களுடைய தேசிய தலைவர்கள் அன்றைக்குள் கூட்டணியெல்லாம் ஒரு சேப்புக்கு வந்துவிட்டால் ஜூன் மாதத்திலே நாங்கள் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தப் போகிறோம். ஜூன் மாதத்தில் நடைபெறும். ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற வேண்டிய மாநாடு தேசம் காப்போம் தமிழகம் வெல்வோம் என்ற அந்த மாநாடு ஜூன் மாதத்தில் நடைபெறும். அதில் தேசிய தலைவர்கள் கலந்து கொள்வார்கள். யாரெல்லாம் கலந்து கொள்வார்கள் என்பதை மே மாத மத்தியில் மே 15, 16, 17 தேதி வாக்கில் அறிவிக்கப்படும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு பாமக வெளியே வர்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதோட விஜயோட கூட்டணி சேர்றதாவும் வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு பின்னடைவா?
எங்களுடைய தேசிய தலைமையும் தமிழக தலைமையும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில நிர்வாகிகளுக்கு ஒரு அறிவுரையை, ஒரு அன்பான வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள். அந்த வேண்டுகோளை நானும் ஏற்று அதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கூட்டணியை பற்றி பேசுவதற்கு, கூட்டணியை பற்றி யார் யார் வருகிறார்கள் யார் யார் போகிறார்கள் என்பதை பேசுவதற்கு தகுதி உடைத்தவர் தமிழக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், கட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தினுடைய சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி ஒருவரையே சேரும். அதற்கு மேற்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வேண்டும் என்று கேட்டால், வேறு ஏதாவது பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டும் என்றால் எங்களுடைய தேசிய தலைமை சொல்லும். ஆக எங்கள் யாருக்குமே அதை சொல்லுவதற்கோ அதை பற்றி பேசுவதற்கோ எங்களுக்கு அனுமதி இல்லை. அவ்வளோதான்.
சார், வர்ற 2026 தேர்தலில் பிஜேபி ஐடிஎம்கே அலையன்ஸ் அமைஞ்சதுனால ஓட்டுகளை வாங்க முடியாதுங்கிறதுனால ஒரு 50க்கும் மேற்பட்ட இலவச திட்டங்கள் அறிவிக்கிறதாக ஒரு தகவல் வருது. தமிழக அரசு வந்து அறிவிக்கிறதாக ஒரு தகவல் வருது. இலவசத்தை இந்த கூட்டணி விரும்புமா?
இல்லை, எங்கள் இலவசத்தை எங்களுடைய கூட்டி விரும்புது விரும்பாததல்ல பிரச்சனை. இலவச திட்டங்களை ஒரு ஆட்சி வீழுகிற போது, ஒரு ஆட்சி தன்னால் தொடர்ந்து இருக்க முடியாது என்ற நிலை ஏற்படுகிற போது இது போன்ற மத்தாப்புகளை கொளுத்தி போடுவத்தான் செய்வார்கள். ஆனால் இப்பொழுது மத்தாப்பிலேயே மருந்து இல்லை என்பதை முன்னாள் நிதியமைச்சர் இன்றைக்கு சட்டசபையிலே சொல்லியிருக்கிறார். என் துறைக்கே நிதி வரவில்லை, எனக்கு அந்த தகுதி இல்லை, என்னால் எதுவும் செய்ய முடியாது, ஆக ஒரு துறைக்கே நிதி இல்லை என்று சட்டமன்றத்திலே சொல்லி அதிலே சபாநாயகர் சொல்லுகிறார், இதையெல்லாம் நீங்கள் ரூமுக்குள்ளே போய் பேசிக் கொள்ளுங்கள், நீங்கள் இங்கே பேசாதீர்கள். சட்டமன்ற சபாநாயகர் அவர் ஒரு நாட்டாம பண்ணுறார். சபாநாயகருக்கு என்ன அருகதை, என்ன யோகியதை? ஒரு அமைச்சர் எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று சட்டமன்ற சபாநாயகர் சொல்லக்கூடாது. கேள்விக்கு பதில் அமைச்சர் சொல்லுகிறார். அந்த அமைச்சருக்கு பதில் சொல்லுகிற அருகதை அவருக்கு இருக்கிறது. அருகதையற்றவர் யார் என்றால் சபாநாயகர் தான்.
மந்திரி இப்படி பேசு, ரூமுக்குள்ளே போய் பேசு என்று சொல்வதற்கல்ல. இங்கே பேசுறது சரியா இல்லையா, இதை தான் நீ சொல்லணுமே தவிர ரூமுக்குள்ளே பேசுன்னு சொல்கிறதுக்கு நீ என்ன பைசல் பண்ணுறதுக்கா சபாநாயகராக போய் உட்காந்துருக்க? நீ சபாநாயகராக என்ன? இல்லை எருவு மாடு வாங்குற இடத்துல வந்து இல்லை இல்லை இந்த விலைக்கு ஆகாதுப்பா, இந்த விலைக்கு பேசுப்பா, இல்லை இல்லை இந்த எருமை இப்படி மோசமாக இருக்குது, என்ன அதுக்காக வந்து இப்படி இப்படி விலை குறைச்சி கொடு அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருந்து பேசுவானே, துண்டு போட்டு பேசுவானே, அந்த மாதிரி சபாநாயகர் எடுத்துக்கிறது. சபாநாயகர் யோகிதி அந்த அந்த நாற்காலி எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் உட்கார்ந்தாங்க, ஒரு அருகதையற்றவர் உட்காந்துருக்காரு. அதனால தான் அவர் இப்படி சொல்கிறார். ஆக நான் எதுக்கு உங்களுக்கு பதில்? நீங்கள் கேட்டீங்க திட்டங்களை அறிவிக்க போகிறாங்களான்னு. எப்படி அறிவிப்பாங்க? பழனிவேல்ராஜன் போய் சொல்கிறாரு, தான் துறைக்கே நிதி இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ அதெல்லாம் பொய். எந்த திட்டங்கள் அறிவித்தாலும் அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படாது என்பது பழனிவேல்ராஜனுடைய கூட்டிலே இருக்கு.
பொதுத்துறை நிறுவனங்களை மையப்படுத்தி ஏற்கனவே லாபத்தில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை நஷ்டத்தில் இருக்கிற வழக்கில் இந்த திட்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக இப்ப பெண்களுக்கு டவுன் பஸ்ல வந்து இலவசங்கிறத புறநகர் பஸ்லயும் இலவசங்கிற அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி போக்குவரத்து கழக அதிகாரிகளே சொல்றாங்க.
வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். இலவச பெண்களுக்கு இலவசமாக எல்லா பகுதியிலும் கொடுப்பதை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது. கொடுக்கணும், உடனடியாக கொடுக்கணும். அது ஒன்றும் சொல்லி தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடாது. கொடுக்குறவங்க நினைக்கிறவங்க உண்மையிலேயே கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு கொடுக்கணும், நாளாடிக்கே கொடுத்தணும். அது எதுக்கு யோசனை? பெண்களுக்கு செய்கிறதுக்கு எதுக்கு யோசனை? அதுக்கு எதுக்கு காலதாமதம்? நாளைக்கு அரசாணை போட்டால் நாளைக்கு பெண்கள்லாம் புறநகர் பகுதியில் ஏற போகிறாங்க, பஸ்ஸில் ஏற போகிறாங்க, போடுங்க.
ஏற்கனவே அரசு போக்குவரத்து நஷ்டத்தில் இயங்கிட்டு இருக்கு.
அது அவங்க எடுக்க வேண்டிய முடிவு. அதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இல்லை இல்லை, கஷ்டத்தில் இருக்குது, லாபத்தில் இருக்குது, அப்போ பொய் தானே பேசுகிறாங்க. உங்களுடைய கேள்வியிலே உண்மை இருக்குது, உங்கள் கேள்வியிலே இருக்குது.
எடுக்கிற எடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு எல்லாமே டெம்பரரி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, ஆமாம், அதான் காரணம். அவங்களால முடியாதுங்கிறது தெரியும். இதெல்லாம் இந்த 3 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு ஓட்டி விட்டு ஓட்டலாம், ஏமாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியும் இனி அவங்க ஆட்சி அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறாது, முடிஞ்சு போச்சு அப்படின்னு தெரியும். ஆக முடிவுரை எழுதுகிற போது அவர்கள் கொஞ்சம் முக்கல் திணறல் எல்லாம் வரத்தான் செய்யும். அவர்கள் முடிவுரை நோக்கி செல்கிறார்கள், அதனால் முக்குகிறார்கள், திணறுகிறார்கள்.
சார், இன்று வந்து திமுகவின் ஆதரவு பெற்று ஆதித்தமிழர் பேரவை வந்து மோடியுடைய உருவ பொம்மை எரிச்சிருக்காங்க. அதுக்கு உங்க மாநில தலைவரை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆமாம், அவரே தெரிவிச்சிட்டார், அப்புறம் என்ன? அவரே தெரிவிச்சிட்டார், அப்புறம் என்ன?
சார், மாநில
சார், சட்டமன்றத்தில் வந்து நீட் எக்ஸாம், சட்டமன்றத்தில் வந்து நீட் எக்ஸாம் வந்து விலக்கு கொடுத்துருந்தா உங்க கூட கூட்டணி சேர்ந்திருந்தான்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
சொல்லுங்க.
அதுக்கு ரகசியத்தை சொல்லாம திரும்பி எடப்பாடி பழனிசாமி உங்ககிட்டயும் வந்து பேசிட்டு இருக்கிறாரு.
சேலமா?
எப்படி பாக்குறீங்க? நீட் எக்ஸாம் ரகசியம் அவருக்கு தெரியுமா தெரியாதா?
யாருக்கு சொல்கிறீங்க?
முதலமைச்சர்.
முதலமைச்சருக்கு. ஏங்க முதலமைச்சர் பேச்செல்லாம் ஒரு பேச்சாக நினைக்கிறீங்களா? ஏங்க சிவகுமார் வந்து போனார் கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர், இங்கே வந்துட்டு இந்தாட்டே படுத்து அவர் வீட்டை விட்டு புடக்காலியில் வந்துவிட்டு காவேரி தண்ணி கொடுக்க முடியாது, நான் வந்து அணையை கட்டுவேன், மேகதாது அணையை கட்டுவேன், அதுக்கான திட்டம் போட்டேன்னு சொல்லிட்டு போகிறாரு. கேட்குறதுக்கு நாதி கிடையாது, யோகி இது கிடையாது. எல்லாம் கர்நாடகா இதுக்கு போகிறாரு, கேரளாவுக்கு போகிறாரு. முல்லை பெரியாறு இன்னும் 2 அடி ஏற்றலாம், 3 அடி ஏற்றலாம், அல்லது பேபி அணை வேண்டியதில்லை சொல்கிறதுக்கு யோக்கியது கிடையாது. ஆனால் அதே பிராண கூப்பிட்டு வச்சுட்டு தடவிட்டு உட்காந்துருக்காரு. என்ன அவர் முதலமைச்சர்? இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக இருக்கிற முதலமைச்சர். அவர் புள்ள எப்படி பார்க்கணும், மருமகனை எப்படி பார்க்கணும், எப்படி செந்தில் பாலாஜி தம்பியை கொண்டுக்கிட்டு போய் இது பையன் வீட்டில் பாதுகாப்பாக வச்சுருந்து அதெல்லாம் வந்து ஒன்று கொஞ்ச நாள் கழித்து கொண்டாந்து விடுறது. திருடனை கொண்டு போய் செக்யூர் பண்ணுற ஆளுங்க, அதுக்கு தான் மந்திரி சபையை பயன்படுத்துகிறாங்க. அக்யூஸ்டை கொண்டுகிட்டு போய் இவ்வளோ நாளாக பாதுகாப்பு வச்சிருந்து இல்லை எங்கே இருந்தாலும் சொல்லு, நான் சொல்கிறேன் உதயநிதி வீட்டில் தான் வச்சுருந்தேன்னு, நீ சொல்லு. இல்லை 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 இங்கே இருந்தாங்க சொல்லு சொல்லு, நான் சொல்கிறேன் பகீரமா. இத்தனை நாளாக அக்யூஸ்டு செந்தில் பாலாஜியோட தம்பியை பாதுகாப்பாக வச்சிருந்து உதயநிதி ஸ்டாலின் தான். இல்லைன்னு சொல்லு முதலமைச்சர். இல்லை இல்லை என் பையன் வீட்டில் இல்லை, இந்த கந்தசாமி வீட்டில் இருந்தாங்க, இல்லை பொன்முடி வீட்டில் இருந்தாங்க, என்ன சொல்லு.
சார், பெண்களுக்கு எதிராகவும் இந்து சமயத்தை அவதூறு பரப்பின பொன்முடி மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கல சார். அவர் கட்சியிலிருந்து மட்டும் தான் நீக்கியிருக்காங்க, அமைச்சர் பதவி தொடர்றாரு.
நீங்கள் ஒரு விஷயம் தெரியும், நான் ஒரு எக்ஸ்தலத்தில் போட்டேன். நேருவை பற்றி ஸ்டாலின் பேசியிருந்தார். நேரு அவர் சம்சாரத்தை கொஞ்சும் போது கூட அவசர அவசரமாக கொஞ்சுவாருன்னு நான் கேட்டேன். ஏங்க நேரு அவர் சம்சாரத்தை கொஞ்சுறதை நீங்கள் எப்போங்க பார்த்தீங்க? அப்போ இது ஆபாசம் இல்லையா? ஆக ஆபாச பேச்சினுடைய தலைமகன் ஸ்டாலின், அமைச்சர்களுடைய கூட்டு பொறுப்பு ஏற்றிருக்கிறவர் ஸ்டாலின். ஆபாசத்தினுடைய தலைவரே எப்படி தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற இன்னொருத்தர் ஆபாசமாக பேசிவிட்டாருன்னு நடவடிக்கை எடுப்பார்? எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நான் எதிர்பார்க்கல.
சார், மாநில தலைவர் வந்து அன்னைக்கு பேசும்போது, ஓமலூர்ல பேசும்போது இரட்டை இலைக்கு மேல தாமரை மலரும் தமிழகத்துலன்னாரு. அதுக்கான விளக்கம் மட்டும்.
ஏங்க பூ எப்பவுமே மேலே தாங்க இருக்கும், இலை கீழே இருக்குங்க. உங்களுக்கு அது தெரியல, நான் என்ன பண்ணேன்? இல்லை அர்த்தம் புரியலன்னா யாருக்கு நான் என்ன செய்ய முடியும்? அர்த்தம் புரியாதவங்க கிட்ட நாங்கள் பதில் சொல்ல முடியாது. இல்லை இல்லை பொருள் புரியாதவங்க கிட்ட நாங்கள் பேச முடியாது.
சார், தாமரைக்கு மேல காய் வர வாய்ப்பு இருக்கு.
இரட்டைலைக்கு அதிகமாக தாமரை மலரும்னு சொல்லியிருந்தா நீங்கள் இந்த பேச்சுக்கெல்லாம் வரலாம்.
இரட்டை இலையை வந்து நசுக்கி தாமரை மலரும்
ரெட்டைலைக்கு மேலேன்னு சொல்லிருக்காரு. ரெட்டலைக்கு மேலேன்னா என்ன அர்த்தம்? ரெட்டலைக்கு மேலேன்னா என்ன அர்த்தம்? தாமரை இலை கீழே இருக்கும், 2 இலையாக இருக்கும், மேலே தாமரை இருக்கும்.
அது தமிழகத்துல மட்டும் சொல்றதுக்கான காரணம் என்ன?
தமிழகத்தில் தானே ரெட்டாலையோட கூட்டணி, தமிழகம் தானே ரெட்டாலையோட கூட்டணி, வேற எல்லா ஊரில் இருந்தால் சொல்கிறோம்.
அது வந்து எல்லா இடத்துலயும்
இதில் என்ன இருக்குது?
ரெட்டலைய நசுக்கி தான் தாமரை மலரணும்னு விமர்சனங்கள்.
அப்படி அல்ல. அதான் நீங்கள் நசுக்கி பிசுக்கி இதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லை. நீங்கள் நசுக்கிறது பிசுக்கிறது எல்லாம் பொன்முடிகிட்ட போய் கேளுங்க. என்ன அதெல்லாம் பொன்முடிக்கிட்ட கேட்குற கேள்வி, நசுக்கிறது பிசுக்கிறதெல்லாம். இங்கே அவர் தெளிவாக சொன்னார், ரெட்டலைக்கு மேலே தாமரை மலரணும், ரெட்டலை கீழே தாங்க,
இலையே இல்லாம திமுக.
தரையில் மேலே தாங்க இது முடியும். எண்ணிக்கை அல்ல, விஷுவல் பார்வை. அவர் சொன்னது எண்ணிக்கை அல்ல, தெளிவாக புரிஞ்சுங்க. எப்பொழுதுமே பூ மேலே தான் இருக்கும், பூ வந்து கீழே இருக்காது. காய் தான், இலைமறைவு காய், இலைக்கு கீழே காய் இருக்கும், இலைமறைவு காய். ஆனால் பூ வந்து மேலே தான் இருக்கும். ஆக அதை புரிஞ்சுக்கிற பத்திரிகையாளர்களும் சரி, ஊடகவியலாளரும் சரி, இல்லை திமுகவினுடைய இந்த பத்திரிகை ஊடகங்களுக்கு வந்து பேசக்கூடிய அதி மேதாவிகளும் சரி, இதை புரிஞ்சுக்கணும். நன்றிங்க, ரொம்ப.